நம்ம நிறைய வந்து இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, உணவே மருந்து அப்படின்றது நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் பிரச்சனைனா உணவு மட்டும் மருந்து கிடையாது நேயர்களே.
பிரச்சனைகள் போல
இதை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு முழுசாக கவனிங்க, அப்படிதான் குடிக்கும். நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தான் வந்து சூரிய ஒளியே படாமல் போர் போட்டு நம்ம அதுல இருந்து எடுக்கிறோம். அப்படி எனக்கு காலையில போறோம், ஆஃபீஸில் உட்காந்துறோம், திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு போயிடுறோம், உடல் உழைப்பே இல்லை. இப்படி இவங்களுக்கு எப்படி லார்ஜ் இன்டெஸ்டைன் மாதிரி.
சக்தி கிடைக்கலாம்,
அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நுரையீரல் சம்பந்தமான பெருங்குடல் சம்பந்தமான நிறைய இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அனைத்து ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய வந்து இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, உணவே மருந்து அப்படின்ற நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் பிரச்சனைகள் போல எல்லா உணவும் சாப்பிட்றோம், எல்லாம் வந்து ஆர்கானிக் உணவாக சாப்பிட்றோம், இல்லை வந்து அதில் கால்சியம் சத்து எதில் இருக்குது, பாஸ்பரஸ் எதில் இருக்குது, பொட்டாசியம் எதில் இருக்குன்னு தேடி தேடி, அயன் எதில் இருக்குன்னு தேடி தேடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், கீரையும் சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம். அப்போது பிரச்சனைகள் உடல்ல வந்துட்டே இருக்கா, நோய் வந்துட்டே இருக்கான்னா வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா உணவு மட்டும் மருந்து கிடையாது நேயர்களே. இதை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு முழுசாக கவனிங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பகிருங்க. உணவு மட்டும் ஒருபோதும் மருந்து ஆகாது. அப்போ நம்ம உடல் அப்படின்னா நம்ம உடல் எடுத்துக்கிட்டே இந்த உடல் எதால் ஆனது அப்படின்னா பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது, பஞ்சபூத சக்திகளால் ஆனது. அப்போ பஞ்சபூத சக்தினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ அந்த அஞ்சு சக்தியும் நம்ம உடல்ல இருந்தாதான், இந்த பரு உடல்னு சொல்லக்கூடிய இந்த கோஷ இந்த உடல்ல இருந்தாதான் என்ன ஆகும்னா அந்த அஞ்சு சக்தியும் பேலன்ஸ் பண்ணும் போது தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு உடல் உறுப்பு வந்து ஒவ்வொரு ஜோடி உடல் உறுப்பு வந்து சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த அஞ்சு சக்தி இருக்கு. அப்போ உணவு எந்த சக்தியில வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மீதி நாலு சக்தியை நம்ம எப்படி கிரகிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி பேலன்ஸ் பண்ணா மட்டும்தான், இந்த அஞ்சு பஞ்சபூத சக்தியை பேலன்ஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம பாடியில இருக்கக்கூடிய அந்த உள்ளுறுப்புகள் எல்லாமே பேலன்ஸா இருக்கும். அதே மாதிரி வெளி உறுப்புகளும் பேலன்ஸா இருக்கும். அப்போ வந்து நோய்கள்ல இருந்து நம்ம வந்து ஈஸியா வந்து வெளிப்படலாம், விட்டு விடுபடலாம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அஞ்சு சக்திக்கு எப்படி கிரகிக்க போறோம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிலம் சக்தி எடுத்துக்கிறோம். நிலம் சக்தினா மண் சக்தி. இந்த மண் சக்தி எப்படி கிரகிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, மண்ணில் விளையக்கூடிய பொருட்கள், நம்ம சாப்பிட்ற அரிசி, கோதுமை, இல்லை காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எதுவாக இருந்தாலும் மண்ணில் தான் விளையுது இல்லையா? அப்போ மண்ணில் விளையக்கூடிய அந்த சக்திக்கு அந்த அந்த பொருட்கள் எல்லாமே மண் சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கப்படணும். அதே மாதிரி த வெறும் காலில் நம்ம தரையில் நடக்கிறோம், பீச்சில் நடக்கிறோம், தர புல் நல்ல புல் தரையில் நடக்கிறோம் அப்படின்னாலும் அதன் மூலியமாக நம்ம மண் சக்தியை, நிலம் சக்தியை கிரகிக்க முடியும். முக்கியமாக அது பூமியில் விளையக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சாப்பாடாக சாப்பிட்றோம். அப்போ நமக்கு மண் சக்தியை நம்ம கரெக்டாக தான் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இதை வைத்து மட்டும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணுமா அப்படின்னா முடியவே முடியாது. அடுத்து இருக்கக்கூடிய சக்தி நீர் சக்தி. அது நீர் சக்தி எப்படி நமக்கு கிரகிக்கப்படுது? நாங்கள் தண்ணி குடிச்சா நீர் சக்தி வந்துடும், கரெக்டு தான். தண்ணி குடிச்சா நீர் சக்தி வரும். எந்த தண்ணியை குடிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? வெயில் பட்ட, சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர் மட்டும்தான் தண்ணீர் சக்தியை நமக்கு கொடுக்குமே தவிர சூரியன் ஒளிப்படாத தண்ணீர் மூலியமாக நமக்கு நீர் சக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
ஏன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் நீங்கள் மினரல் ஆட் பண்ணுமே தவிர சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய நேச்சுரல் மினரல்ஸ் வந்து, அதனால தான் எல்லா பூமியில பிறந்த எல்லா உயிரினங்களும் வெயில் சூ அதாவது சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை தான் பெரும்பாலும் குடிக்கும். பெரும்பாலும் இல்லை, எல்லாம் அப்படிதான் குடிக்கும். நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தான் வந்து சூரிய ஒளியே படாம போர் போட்டு நம்ம அதுல இருந்து எடுக்கிறோம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து மினரல் வாட்டர்ஸ் இருந்து எடுத்துக்கிறோம், கம்பெனி can waters அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை குடிக்கிறது இல்லை. அப்போ சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர் வந்து நம்மளுடைய நீர் சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழையில நனையிறது, மழையில வந்து நனையிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மழையில நனைஞ்சா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதன் மூலியமாக நீர் சக்தி நமக்கு கிடைக்கும். அருவிகளில் குளிக்கிறது, ஆறுகளில் குளிக்கிறது, இதன் மூலியமாக நீர் சக்தியை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ப தாகத்திற்கு தண்ணீர், இது இப்படி நீங்க பிராக்டிஸ் பண்ணும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நீர் சக்தி பேலன்ஸ் ஆகும். இப்ப தாகமே எடுக்கல, அடிக்கடி தண்ணீர் கொடுத்தோம்னாலும் பிரச்சனை. தாகம் எடுத்து தண்ணீரை குடிக்காம தண்ணீருக்கு பதில் ஜூஸோ கூல்ட்ரிங்க்ஸோ வேற ஏதாவது நம்ம சாப்பிட்டாலும் நம்ம உடல்ல பிரச்சனை ஆகும். அதனால அந்த தாகத்துக்கு தண்ணீர் என்பது வாய் வைத்து உரிந்து குடித்து கொண்டு குடித்தோம்னா நமக்கு தாகத்துக்கான தண்ணீர் மட்டும் தான் உள்ள போகும். இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா பெரும்பாலும் தாகம் எடுக்குது அப்படின்னா தண்ணீரை தூக்கி குடிக்கிறோம். தூக்கி குடிக்கும் போது அது வந்து கால் லிட்டரு அரை லிட்டரு உள்ள போயிடும். ஆனா தாகம் போகுமானா போகவே போகாது. கொஞ்ச நேரத்துல திருப்பி தாகம் எடுக்கும். இதே நீங்க அதை கிளாஸ்ல ஊத்தியோ இல்ல வாய் வச்சோ இல்ல வாயில ஊத்தி நீங்க வந்து கொப்பளிச்சு முழுங்குறீங்க, அந்த மாதிரி தூங்கிங்கன்னா தாகத்தோட தன்மையும் அடங்கும், தண்ணீரும் நமக்கு கொஞ்சமாக தான் உள்ள போகும். ஸோ அப்போ தாகத்துக்கு தண்ணீர் எடுப்பதன் மூலியமாக சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை மேக்சிமம் குடிக்கிறது மூலியமாக மழை நீர் மூலியமாக நீர் சக்தி கிடைக்கும். இரண்டாவது முடிஞ்சிருச்சு. அடுத்து மூன்றாவது சக்தி அப்படின்னா நெருப்பு சக்தி. சரி, மண் சக்திக்கு உணவுகள் சாப்பிட்டுறோம், நீர் சக்திக்கு தண்ணீரை குடிச்சிடுறோம். நெருப்பு சக்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாம் யோசிப்பீங்க, நான் நெருப்பு சக்தி எப்படிங்க எடுக்கிறது அப்படின்னா வெயிலில் போய் நிற்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நெருப்பு சக்தி என்பது உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளின் எலும்பு தசைகளின் அசைவு. எலும்புகள் அசைவு போது மட்டும்தான் நமக்கு நெருப்பு உண்டாகும். அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா கடுமையான உழைப்பு, அதாவது உடல் உழைப்புன்னு நான் சொல்றேன். கடுமையான உழைப்பு இல்லை, உடல் மூலியமாக உழைக்கக்கூடியது மூலியமாக நெருப்பு சக்தி கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து உடல் மூலியமாக உழைப்பு இல்லை, நான் அப்படி எனக்கு காலையில் போகிறோம், ஆஃபீஸில் உட்காந்துறோம், திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு போயிடுறோம், உடல் உழைப்பே இல்லை, இப்படி இவங்களுக்கு எப்படி நெருப்பு சக்தி கிடைக்கும்னா கிடைக்காது. அப்போ நெருப்பு சக்தி எப்படி கிடைக்கும்? மிதமான உடற்பயிற்சிகள் மூலியமாக. அதாவது எலும்புகளின் அசைவுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, நீங்கள் எல்லா போன், எல்லா ஜாயின்ஸ், எல்லா ஜாயின்ஸ்லையும் நீங்கள் ஒரு ஒரு மிதமான ஒரு எக்ஸசைஸ், காலு, கை, கழுத்து, தலை, இடுப்பு, எதுக்கு வேணுமோ நம்ம வந்து ஒரு இல்லை யோகா பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளோட அசைவும் பொழுது என்ன ஆகும்னா அந்த இடத்துல நெருப்பு உருவாகும். அந்த நெருப்பு சக்தி மூலியமாக தான் நம்ம பிளட்டு வந்து ஈஸியாக ஃப்ளோ ஆகும். அப்போ பிளட்டு சர்க்குலேஷன் வேணும் அப்படின்னா பிளட்ல வந்து ஒரு வார்ம்னஸ் வேணும். பிளட்ல வார்ம்னஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம உடல் உழைப்பால் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சியின் மூலியமாக தான் நெருப்பு சக்தியை கொண்டு வர முடியும். இல்லைன்னா மிதமான உடற்பயிற்சி, நீங்கள் வந்து ஹெவி பயிற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து அந்த அந்த ஜிம்முக்கு போகணும், அதை பாடி டெவலப் பண்ணணும் அப்படின்றது அது வேற பார்ட்டு. ஆனால் சராசரியாக இருக்கக்கூடிய நம்மளாம் பாடியை பில்ட் பண்ணி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அப்போ என்னன்னா நமக்கு தேவையானது மிதமான உடற்பயிற்சிகள், எலும்புகளுடைய அசைவு, இதை கொடுத்தோம் மட்டும் மட்டும்தான் நெருப்பு சக்தி உருவாகும்.
ஸோ இந்த சக்தியை இப்படி தான் நம்ம கிரகிக்கணும். இதை நம்ம பண்றோமா இல்லையா நீங்க கொஞ்சம் யோசிச்சிங்க. இது மூணு சக்தியை சொல்லிட்டேன். நாலாவதா ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி வந்து காற்று சக்தி. சார் காற்று சக்தி எங்க கிடைக்குது? ஆ காற்று சக்தி நம்ம சுவாசம் பண்றோமே, மூச்சின் மூலியமாக கிடைக்குது. ஆமாம், காற்றோட்டமான பகுதியில் நீங்க, அதாவது வென்டிலேட்டட் காற்றோட்டமான பகுதியில் நீங்க எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ உங்களுக்கு காற்று சக்தி ஏற்பட ஆரம்பிச்சிடும். நீங்க ஏசிலேயே ரொம்ப நேரம் இருக்கீங்க, காலையிலயும் நைட்டு ஃபுல்லா ஏசி, காலையில ஃபுல்லா ஏசி அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், காற்று சம்பந்தமான உடல் உறுப்புகள்ல சக்தி குறைபாடாகும், லங்ஸ், லார்ஜ் இன்டெஸ்டைன் மாதிரி. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த நுரையீரல் சம்பந்தமான, பெருங்குடல் சம்பந்தமான நிறைய இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு அங்க அலுவலகத்துல ஏசி தான் இருக்கு அப்படின்னா நீங்க என்னெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இயற்கையான காற்று, காற்றோட்டமான பகுதிக்கு வந்து நல்லா வந்து சுவாசம் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, நீங்க எங்க நின்னாலும் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் உங்களுடைய முதுகெலும்பும் உங்களுடைய தலையும் ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா நீங்க சுவாச பயிற்சி இல்லை, ஆட்டோமேட்டிக்கா சுவாசம் நடக்கும். நடக்கும் பொழுது அந்த சுவாசம் வந்து நேரா இருந்துச்சுன்னா நுரையீரலுக்கு எளிதாக போகும், வயிறு பகுதி வரைக்கும் எளிதாக போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. நீங்க வந்து வளைஞ்சிருந்தீங்க அப்படின்னா இங்க த்ரோட் வரைக்கும் தான் போயிட்டு வெளியே வந்துடும். அப்ப அந்த காற்று சக்தி நமக்கு முழுசா கூட கிடைக்காது. அப்போ நடுமுதுகு தலையை நேராக வைத்துக் கொள்வது, காற்றோட்டமான பகுதியை உங்களால் முடிந்த அளவுக்கு தேர்வு செய்து கொள்வது, இதெல்லாம் வந்து இயற்கையா பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க மூச்சு பயிற்சி அப்படின்ற அந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இதன் மூலியமாக தான் உங்களுக்கு காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி நம்ம உடலுக்கு கிடைக்கும். இதான் பிராணசக்தின்னு சொல்லுவாங்க. இது நாலு சக்தி எப்படி எடுக்கணும்னு நம்ம பார்த்துட்டோம். இறுதியாக அஞ்சாவது சக்தி ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதம். அது இந்த சக்தி வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி. இது இந்த சக்தியை வந்து நிறைய பேர் வந்து தவற விட்டுறாங்க. அதனால ஆகாயம் சம்பந்தமான உறுப்புகள்னு சொல்லக்கூடிய கல்லீரல், பித்தப்பையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு. இந்த ஆகாய சக்தி எப்படி கிடைக்கிறது? மண் சக்திக்கு நான் மண்ணில் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், கீரைகள் சாப்பிட்டுட்டேன். நீருக்கு நான் சூரிய ஒளிப்பட்ட தண்ணீர், இல்லை இயற்கையாக இருக்கக்கூடிய தண்ணீர்கள், ஏரி தண்ணீர், அந்த மாதிரி தண்ணீரை குடிச்சிக்கிறேன், மழையில நனைஞ்சிக்கிறேன். இதெல்லாம் எனக்கு தாகத்துக்கு தண்ணீர் குடிச்சிடுறேன். மூணாவது சக்தின்றது நெருப்பு சக்தி. அதுக்கு நான் உடல் உழைப்பு பண்றேன், இல்லையா சின்ன சின்ன மிதமான உடற்பயிற்சிகள் பண்றேன். இதெல்லாம் நான் பண்ணேன்னா எனக்கு எலும்புகள் அசைச்சா நெருப்பு சக்தி வந்துரும்னு பார்த்துட்டோம். நாலாவது வந்து காற்று சக்தினா நம்ம வந்து காற்றோட்டமான பகுதியில் இருக்கணும், நல்ல நடுமுதுக நேராக வைக்கணும், தலையை நேராக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏசியை நிறைய அவாய்ட் பண்ணலாம். இதன் மூலயமா நமக்கு நல்ல காற்று சக்தி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆகாயம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆகாயம் அப்படின்னா இது எந்த சக்தி அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி, தூக்கம். அதாவது இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மேல யாருமே சரியா தூங்குறதே கிடையாது. பரண்டு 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 படுப்போம், எப்ப படுப்போம் தெரியாது, எப்ப எந்திரிப்போம் தெரியாது. நிறைய பேர் அதுக்காக வந்து டேப்லெட் சாப்பிட்றது, அதுக்காக வந்து வேற என்னென்னவோ meditation ட்ரை பண்றாங்க, என்னென்னவோ ட்ரை பண்றாங்க. ஸோ சில பேர் வந்து அடிக்ஷனுக்கு போறாங்க. இது மாதிரிலாம் போனாதான் தூக்கம் வரும்ன்ற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. ஆனா அது இயற்கையா வந்து ஆகாய சக்தி என்பது ஆழ்ந்த உறக்கத்துக்கு நம்ம போகணும். ஆழ்ந்த உறக்கம் யாருக்கெல்லாம் இல்லையோ, அந்த தூக்கம் இல்லையோ, அவங்களால அடுத்த நாள் வந்து வேலையோ அடுத்த விஷயங்களோ இந்த உடல்ல தூக்கம் இல்லாதனால அந்த ஆகாய சக்தினால நிறைய பிரச்சனைகள் வருது. இரவு நேரத்தில் தூங்குவது தான் மிக முக்கியமான ஒரு சக்தி. நிறைய பேர் இரவுல வேலை பார்க்குறோம், பகல்ல தூங்குறோம் இல்லையா? அதனால என்ன ஆகுதுன்னா இந்த லிவரு கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரக்கூடியது. அப்போ இரவு நேரம் என்பது தூக்கத்துக்கான இறைவனுக்கான நேரம்னு சொல்லுவாங்க. அதுல டீப் ஸ்லீப் போறவங்களுக்கு கண்டிப்பாக ஆகாய சக்தி கிடைக்கும். இந்த பஞ்சபூத சக்திகளை பத்தி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எப்படி கிரகிக்கணும் அப்படின்னா உணவு மட்டும் இல்லை, இதெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும். இதை பற்றி மேலும் உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது நீங்க கேட்கணும், சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் போடலாம், இல்லை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணலாம். இல்லை இதுக்கு ஏதாவது பயிற்சிகள் இருக்கா, அதுக்கு ஏதாவது வகுப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். நன்றி, மகிழ்ச்சி.